பூரி ஜெகநாதர் கோவில். இங்கு மூன்று முக்கிய தெய்வங்கள் இருக்கின்றது. ஜெகநாதர், பாலபத்ரா, சுபத்ரா. இவர்கள் வருடம் முழுக்க கோவிலுக்குள் இருப்பதால் பெரும்பாலான பக்தர்கள் அவர்களை காண முடியாது. அதனால் வருடத்தில் ஒருமுறை மட்டும் கோவிலுக்கு வெளியே வருகிறார்கள். ரத யாத்ரா, அதாவது தேவர்கள் தேரில் செல்லும் திருவிழா. ஜெகநாதருக்கு நந்திகோஷ தேர், பாலபத்ராவிற்கு தலத்வஜா தேர், சுபத்ராவிற்கு தர்பதலன தேர். தேரில் அமர்ந்த இந்த மூன்று கடவுள்களும் 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற குண்டிச்சா கோவிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறை பயணம் செய்கிறார்கள். அங்கே 7 நாட்களும் தங்குகிறார்கள். 7 நாட்கள் முடிந்ததும் மீண்டும் இந்த மூவரும் தனது கோவிலுக்கே திரும்பி விடுவார்கள். இதற்கு பெயர் பாகுடா யாத்திரை. அந்த நாளில் கோவில் முழுக்க மகிழ்ச்சி, பூஜை, இசை, கூட்டம் என்று ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி போல் இருக்கும். தேவர்கள் கோவிலுக்கு திரும்பிய பிறகு ஒரே நாளைக்கு மட்டும் அவர்களுக்கு தங்க ஆடை அலங்காரம் செய்யப்படுகிறது. அதாவது 30 கிலோ தங்கம் ஜெகநாதருக்கு பூணப்படுகிறது. இந்த நாளில் தான் கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கிறார்கள். இந்த ஒரு ரத யாத்திரை தான் உலக யுத்தமே வந்தாலும் கூட ரத்து ஆகாத திருவிழா. இந்த நாளில் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தேவர்களை நேரில் பார்க்கலாம். பொதுவாக கோவிலுக்குள் இந்துக்கள் மட்டுமே போகலாம். ஆனால் இந்த நாள் மட்டும் எல்லாருக்கும் சமமாக இருக்கும். இந்த ரத யாத்திரையை நம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டும்.